இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது பாக்குறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்திலிருந்து எந்தெந்த இடத்துக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மெயினா நமக்கு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு, இந்த மூணு ராகு கேது, இந்த மூணு பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் தான் நமக்கு மெயினா பார்ப்பாங்க. சோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசிக்கு செல்ல போறாரு. கடக ராசியில வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. டிசம்பர் 5ஆம் தேதி வந்து ராகு கும்பத்தை விட்டுட்டு வந்து மகர ராசிக்கு போயிட்டு அங்க உச்சகட்டமா இருக்க போறாரு. அப்படியே அக்டோபர் 31ஆம் தேதி குரு பகவான் கடக ராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போயிட்டு அங்க ஒரு ஷார்ட் டிரான்சிட் 1.5 மந்த் இருக்க போறாரு. சோ இப்போ இந்த மெயின் பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களோட 11ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருப்பாரு. உங்களுக்கு கடந்த வருஷம் மே 14ஆம் தேதி குரு வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. இப்போ இந்த ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் வந்து 11ஆம் வீட்டுல தான் உங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருப்பாரு. இப்போ 11ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் என்ன பண்ணுவாரு? 11ஆம் வீடு லாபத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. நிறைய லாபங்கள் அன்றது குரு பகவான் உங்களுக்கு அமைச்சு தருவாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே நிறைய லாபங்கள் ப்ராஃபிட்ஸ் அன்றதை அமைச்சு தருவாரு. உங்களுக்கு அஷ்டம சனி வேற போயிட்டு இருக்குது. நீங்க அது கூட பாத்துக்க வேண்டியிருக்கும். ரொம்ப லாபம்னு சொல்லியிருக்காங்க, பெருசா ஒண்ணுமே கிடையாதுன்னு கூட நீங்க நினைச்சுக்க கூடாது. ஏன்னா அஷ்டம சனி டைம் பீரியட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்குதா செய்யும். குரு எவ்வளவு நல்ல இதுல இருந்தாலுமே சரி. இப்போ 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து சிப்ளிங்ஸோட சப்போர்ட், எல்டர் சிப்ளிங், குடும்பத்துல வந்து மூத்தவர்கள் அண்ணா அக்கா அவங்களோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு அமைச்சு தருவாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 11ஆம் வீடு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் உதவு பண்றதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே சோஷியல் சர்க்கிள் அன்றது 11ஆம் வீட்டுல குரு இருக்கும்போது வளரும் சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ 11ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா 5ஆம் பார்வையால உங்களோட 3ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 3ஆம் வீடு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கம்யூனிகேஷன் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல என்னன்னா கொஞ்சம் உங்களுக்கு உங்களோட பேச்சு மூலமா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஃபார் சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பாத்துக்கிட்டோம்னா, இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லாட்டி ஒரு இடத்துல ஜாப் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம எப்பவும் போய் ஆபீஸ்க்கு போய் ஒர்க் பண்ண முடியாத ஒரு சில சூழ்நிலைகள்ன்றது இருக்கும். சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நீங்க வீட்ல இருந்தோ இல்லாட்டி நீங்க ஒரு வெக்கேஷன்ல இருந்தா வெக்கேஷன்ல இருந்தாவே சும்மா உங்க ஃபோன் கால்ஸ் வச்சு உங்களோட கம்யூனிகேஷன் வச்சு நீங்க ஒரு சில விஷயங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 11ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து தன்னோட 7ஆம் பார்வையால 5ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 5ஆம் வீடு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு குழந்தைங்க பிறக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல லாபஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. சோ குழந்தை வந்து குழந்தைங்க மூலமா லாபம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ இந்த வருஷம் ஜூன் 2ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து வேலைக்கு போற ஏஜ்ல குழந்தைங்க இருக்காங்க, படிப்பு முடிச்ச குழந்தைங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேலை கிடைப்பதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல அவங்களோட ஒரு ப்ரொஃபஷன்ல வந்து அவங்க நல்லா அவங்க வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தா வியாபாரம் மூலமா லாபங்கள்ன்றது உங்க குழந்தைங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 11ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 7ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 7ஆம் வீடு வந்து பார்ஷியல் ஃபாரின் டிராவல்ஸ் ஹவுஸா நம்ம எடுப்போம். அது வந்து purpose related work travel. So சில பேருக்கு வந்து கொஞ்சம் பர்பஸ் ரிலேட்டடா நிறைய ஃபாரின் டிராவல்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படியே பார்ட்னர்ஷிப் பிசினஸஸ்ல நீங்க இன்வால்வ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா 11ஆம் வீடு ஃப்ரெண்ட்ஸ், பார்ட்னர்ஷிப்ஸ் இதெல்லாம் வரும். 7ஆம் வீடு பார்ட்னர்ஷிப்புக்கு கீழே வரும். ஸோ பார்ட்னர்ஷிப் பிசினஸஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற ஒரு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன். இப்போ ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறமா எப்படி உங்களுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டுக்கு போவாரு. 12ஆம் வீடு பாத்தீங்கன்னா லாசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. அங்க வந்து ரொம்ப எக்ஸால்டடா இருப்பாரு. சோ 12ஆம் வீட்டுல குரு வந்து எக்ஸால்டடா இருக்கிறதுனால ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா தூக்கம் ரொம்ப நல்லா வருங்க. ஏன்னா ஒரு சுப பிளானட், சுப கிரகம், சுக்கிரன் ஆகட்டும் குரு ஆகட்டும், இந்த மாதிரி சுப கிரகம் வந்து 12ஆம் வீட்டுல இருக்கும்போது வந்து தூக்கம் ரொம்ப நல்லா அமைச்சு தருவாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நம்ம படுத்துன ஒரு 7 நிமிஷத்துக்குள்ள 5 நிமிஷத்துக்குள்ள தூங்குறவங்க யாருன்னா 12ஆம் வீட்டுல வந்து இந்த குருவோ சுக்கிரனோ இருக்கிறவங்க தாங்க. இப்போ இந்த குரு வந்து 12ல இருக்கிறதுனால குட் ஸ்லீப் இருக்கும் உங்களுக்கு. ஆனா 12ஆம் வீடு பாத்தீங்கன்னா அது வந்து லாசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, மென்டல் எகோனிக்கு சம்பந்தப்பட்ட வீடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ கொஞ்சம் இந்த வருஷம் வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாசஸோ எக்ஸ்பென்சஸோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபார் சப்போஸ் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, அவசரப்பட்டு தயவு செஞ்சு வேலை விட்டுட்டு வராதேங்க, வேலை விட்டு கொடுக்காதேங்க. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளவோ எஃபிஷியன்சி இருக்கலாம், 100 ரூபாய் சம்பாதிக்கிற எஃபிஷியன்சி இருக்கலாம், ஆனா 10 ரூபாய் தான் வருது, என்னோட எஃபிஷியன்சி 10 ரூபாய் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்க அவசரப்பட்டு வேலை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த 10 ரூபாய் வேலை கூட உங்களுக்கு கிடைக்காம போயிடும். சோ இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு எஃபிஷியன்சி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களோட எஃபிஷியன்சிக்கு குறைஞ்ச மாதிரி தான் ஒர்க் இருக்கும், இருந்தாலும் இது வந்து லைஃப் லாங் கிடையாது, இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான். நீங்க வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் வியாபாரத்துல நஷ்டம் அன்றது தெரியுதுங்க. சோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு நான் அட்வைஸ் பண்றது என்னன்னா, தயவு செஞ்சு வந்து பெரிய மொத்தத்துல இன்வெஸ்ட் பண்ணி புதுசா எந்த வியாபாரமும் நீங்க ஆரம்பிக்க வேண்டாம். புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து ரொம்ப நஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஃபார் சப்போஸ் ஏற்கனவே நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க என்ன செய்யலாமன்னா ஏற்கனவே உங்களுக்கு போயிட்டு இருக்கிற பிசினஸ் வந்து அது அப்படியே தொடருங்க, புதுசா எதுவுமே ஆரம்பிக்க வேண்டாம். ஃபார் சப்போஸ் வந்து இப்போ ஒரு பிசினஸ் வந்து நமக்கு எவால்வ் ஆயிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து நம்ம புதுசு புதுசா ஸ்கீம் எல்லாம் கொண்டு வருவோம். ஃபார் சப்போஸ் ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் ஓனர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஐஸ்கிரீம் நல்லா போகுது, நல்லா வித்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கலாம், பீவரேஜஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா போடுவாரு. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற இது வந்து நீங்க அது கண்டினியூ பண்ணுங்க, தவிர்த்து அது புதுசா ஆட் ஆன் பண்றது எல்லாமே வந்து பண்ண வேண்டாம். கொஞ்சம் வியாபாரத்துல வந்து உங்களுக்கு பணம் எங்கே போகுது எங்கே வரதுன்னு நீங்க கட்டாயமா பாத்துக்க வேண்டியிருக்கோங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல மெயின்லி சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்க இயல்பாவே நஷ்டப்படுறது, லாஸ் ஆகுறதை விட வந்து சில பேரோட ஏமாற்றங்கள்னால லாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது வேற. சோ அஷ்டமம் அண்ட் பாத்தீங்கன்னா ஏமாற்றங்கள். சோ ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் வீட்டுல குரு இருந்து காப்பாத்துவார். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல வந்து உங்களுக்கு குருவோட பலன் கூட இல்லாம போயிடும். அது எப்ப வரைக்கும் ஆனா இயர் முழுக்க கிடையாது, வருஷம் முழுக்க இப்படி இருக்குமா ஜூன் 2க்கு அப்புறமானா அதுவும் கிடையாது. அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் தான், ஒரு 5 மாசம் மட்டும்தான். சோ ஒரு 4-5 மாசம் மட்டும் நீங்க பொறுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். இந்த ஜூன்ல இருந்து அக்டோபர் 31க்குள்ள நீங்க கணக்கு வழக்கங்கள்ன்றது கட்டாயமா கரெக்டா பாத்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு வந்து பிசினஸ் எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருக்கும் சில பேருக்கு. ஆனா யாரோ ஒரு பார்ட்னர் இருப்பாங்க, இல்லாட்டி கணக்கு வழக்கங்கள் பாத்துக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க வந்து ஏமாத்திடுவாங்க சில வாட்டி. உங்களுக்கு லாஸ் காமிச்சுட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு லாஸ் காமிச்சுட்டு அவங்க கெயின் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். முக்கியமா யாரு கூட பழகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து உங்களுக்கு பழகுனா ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டம சனி போகிறதுனால, 12ல குரு போறதுனால இது வந்து கொஞ்சம் அவமானப்படுறதுக்கான டைம் பீரியடுங்க. ஏன்னா 12ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் என்ன பண்ணுவாரு, 8ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு. 12ஆம் வீடு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இழக்கிற மாதிரி ஒரு வீடு 12ஆம் வீடுன்றது. 12ன்னா லாசஸ், குரு ரெஸ்பெக்டபுள் பிளானட். சோ அவர் வந்து 12ல போகும்போது ரெஸ்பெக்ட் இழந்துருவோம். சோ அங்கிருந்து குரு 8ஆம் வீட்டை பார்ப்பார். 8ஆம் வீடுன்னா இன்சல்டிங் சுச்சுவேஷன்ஸ். சோ கொஞ்சம் இன்சல்டிங் சுச்சுவேஷன்ஸ்ன்றது உங்களுக்கு ஒர்க் பிளேஸ்ல எதிராகிறதுக்கு வாய்ப்புண்டு. சில பேருக்கு வந்து இந்த ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31க்குள்ள இந்த 5 மந்த்ஸ்ல ஸ்பெசிபிக்கல்லி சில பேருக்கு வாய்ப்பு இந்த ஒர்க் இழக்கிறதுக்கு, வேலை இழக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு கெடுதல் தான் செய்வாரான்னா அப்படி கிடையாதுங்க. ஏன்னா ஒரு பிளானட் வந்து இப்போ நமக்கு மாரக்கா ஹவுசஸ் இருந்தா மாரக்கா ஹவுசஸ்னால நடக்கிற ஒரு சில நல்லது கூட இருக்கும். 12ஆம் வீடு மென்டல் எகோனியன்னு சொன்னேன். சோ டிப்ரெஷன் இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிருந்தா, குழந்தைங்க ஆயிருந்தா இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும். அப்படியே 12ஆம் வீடு என்ன, ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஆன்மீக பயணத்துக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. சோல் சீக்கிங் பர்பஸ், நம்ம தன்னை தான் அறிகிற மாதிரி ஒரு பர்பஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு வந்து அந்த மாதிரி பயணத்துக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க.
முடிஞ்சா சிம்மராசிக்காரங்க ரொம்ப நாளா வந்து கொஞ்சம் இந்த ஸ்பிரிச்சுவலா போகணும், ஏதாச்சும் ஒரு மந்திரோபதேசம் எடுக்கணும், வெஜிடேரியனா மாறணும், நான்வெஜ் நிறுத்தணும் நினைக்கிறீங்கன்னா இது இந்த வருஷம் ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறமா the best time பீரியடுங்க. ஏன்னா நமக்கு கெடுதல் நடக்கும் போதுதான் நமக்கு கடவுளே வந்து ஞாபகம் வருவாரு. அந்த ஒரு பயணத்துல போகும்போதுதான் நம்மளை நம்ம நிறைய செல்ஃப் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிப்போம். ஸோ செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜெர்னிக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்ப 12ஆம் வீட்டிலிருந்து வந்து குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையால 4ஆம் வீட்டை பார்ப்பார். 4ஆம் வீடு என்ன? மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, டிப்ரெஷன் ஹவுஸ்ல குரு போயிட்டு இருக்காரு, டிப்ரெஷன் கொடுக்கறாரு, மன நிம்மதி வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு. ஓகே, மன நிம்மதி இழக்கிறீங்க, டிப்ரெஷன் அனுபவிக்கிறீங்க. ஆனா 12ஆம் வீட்டை வந்து நீங்க பாசிட்டிவா வைப்ரேட் பண்ணிவிட்டா அப்படின்னா ஆன்மீகமா நீங்க போக ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு 12ஆம் வீட்டிலிருந்து மன நிம்மதியை பார்த்துட்டு இருக்கிற குரு பகவான் மன நிம்மதி அமைச்சு கொடுப்பாரு. சுத்தி நிறைய பிரச்சனை இருக்கும், ஆனா உங்க மனதுக்கு தெரியாது அந்த பிரச்சனை. அந்த மாதிரியான சூழ்நிலைன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 12ஆம் வீட்டிலிருந்து வந்து 6ஆம் வீட்டு டைரக்டா பாக்குறாருங்க. டைரக்டா பாக்குற பார்வை மிக முக்கியமான பார்வை. 6ஆம் வீடுன்னா ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. கண்ணுக்கு தெரியாத சில எதிரிகள் உருவாக்கிடுவாங்க. என்னடா நம்ம கூட ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தா இவனா இப்படி பண்ணது, அந்த மாதிரி இருக்கும். சோ நான் ஏற்கனவே சொன்னேன் அஷ்டம சனினால ஏமாற்றங்கள்னு சொல்லிட்டு. சோ இந்த 5 மாச டைம் பீரியட்ல வந்து நீங்க கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டு இருக்கணும். எதிரிகள் யாரு, நண்பர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. கம்மியா பேசுங்க, பெருசா யார் கூடயும் வச்சுக்க வேண்டாம். ஹாய் பாய் அந்த அளவுக்கு மட்டும்தான் பேசுங்க, நல்ல விதமா பேசுங்க போதும். இது வந்து கொஞ்சம் நீங்க அமைதியா இருந்துகிட்டு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்ல டைம் பீரியடா அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸோ இல்லாட்டி வந்து கடன் பிரச்சனையோ வர்றதுக்கு வாய்ப்புண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம். அக்டோபர் 31க்கு அப்புறமா வந்து குரு என்ன ஆயிடுவாரு, உங்களோட 12ஆம் வீட்டிலிருந்து ராசிக்குள்ள வந்துருவாரு. ஒரு 2 months 1.5 month அங்க ஷார்ட் டிரான்சிட் இருக்கும். நீங்க இழந்த ஒரு ரெஸ்பெக்ட்ன்றது இருக்குது இல்லையா, அதெல்லாம் தானா திரும்பி வரும். உங்களுக்கு வந்து யாராச்சும் இப்போ ஃபார் சப்போஸ் உங்க பின்னால சில பேர் பழகிட்டு இருப்பாங்க, தப்பு தப்பா பேசிட்டு இருப்பாங்க. சோ அவங்களோட பேச்சு மத்தவங்க நம்புவாங்க. ஆனா அக்டோபர் 31ஆம் தேதிக்கு அப்புறமா எப்படி இருக்கும்னா, இவர் அமைதியாதானா இருக்காரு, இவங்க தான் தப்பா சொல்றாங்க போலன்னு சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்க அது. சோ என்னன்னா அக்டோபர் 31ஆம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் பெட்டரா இருக்குது உங்களுக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு எதா இருந்தாலும் சிம்மராசிக்காரங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த வருடம்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு நம்ம என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. ஸோ இங்க முக்கியமா உங்களுக்கு குருவும் தொல்லை கொடுக்குறாரு, சனி பகவானும் தொல்லை கொடுக்குறாரு. ஸோ சனி பகவானுக்காக வந்து கொஞ்சம் மந்தப்பள்ளி சொல்லிட்டு ஆந்திர பிரதேஷ்ல ஒரு ஊர் இருக்குது, திருக்கோயில். அது போயிட்டு வந்தா வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அன்றது அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே வந்து தத்தாத்திரேயர் கோயிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நமக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு சில தத்தாத்திரேயர் கோயில்கள் வந்து இருக்குது. அப்படியே இந்த மந்த்ராலயம் ராகவேந்திர சுவாமி, யாரு வந்து குருகள் இருப்பாங்களோ, மந்த்ராலயம் ராகவேந்திர சுவாமி ஆகட்டும், தத்தாத்திரேயர் ஆகட்டும், சாய்பாபா ஆகட்டும், அந்த குருகளோட கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். தத்த கவச்சம் ஒண்ணு கட்டாயமா படிங்க இந்த வருஷம் முழுக்க. தத்த கவச்சம் நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் ஒண்ணு கட்டாயமா படிங்க. ஏன்னா பணம் விஷயத்துல உங்களுக்கு பணம் இழக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெமெடிஸ் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஸ்பிரிச்சுவலா போயிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்னன்னா ஓரளவுக்கு தொல்லை இருந்தாலும் பெரிய அளவுல வந்து தொல்லை இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கான இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பலன். மத்தபடி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல வந்து எந்த விதமான கெடுதலான பலன்கள் வந்து பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான மாத பலன்களு, பெயர்ச்சி பலன்களு தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்களோட கருத்துக்கள் வந்து கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.